இது நான் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் பிங்க்கு ஒயிட்டு நல்லாயிருக்கும். இது எப்படி இருக்குது? இது வந்து இங்கே தான் துளசி இருக்கும் எப்பவும். இங்கே தெரியுதா? ஸ்ட்ராபெரி. இது என்னது? நம்ம ஊரில் அந்த காட்டில் கிடக்கும். இப்படி அமுக்குனா ஒரு தக்காளி மாதிரி இருக்குங்க அந்த செடி. இந்த ஏரியாவில் தான் எப்பவும் துளசி இருக்கும். இந்த ஏரியாவில் எப்படி இருக்குது? எனக்கு வந்து மனசு சரியில்லை, எங்கள் ஊர் ஞாபகம் அதிகமாகிடுச்சுன்னா இங்கே வருவேன். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது? இதை பார்த்தாலே ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும்னு ஆசையாக இருக்குது. என்ன தான் பண்ணுறது? ஏன் இது வந்து நம்ம வீட்டில் இருக்குது. இது லைட் கலர் ஒன்று இருக்குது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்து லாவெண்டர். லாவெண்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்களே அந்த லாவெண்டர். சரி, இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்குது. நான் பூ மட்டும் காமிக்கிறேன். வேறு ஆளுங்களை எடுக்கக்கூடாது, அதனால தான் நான் வந்து தனியாக வரேன். ம் காகிதப்பூ நம்ம ஊரில் சொல்லுவோம்ல காகிதப்பூ, நம்ம ஊரில் இருக்கு. எனக்கு இந்த கலர் வாங்கணும்னு ஆசை. இந்த கலர் வாங்கி நடணும். அப்படி போகக்கூடாது. இதெல்லாம் தண்ணி ஓடுது.
இது என்னது? ஆப்பிள், ஆப்பிள் மரம். ப்ளம்ஸு. நான் நம்ம கருவேப்பிலை காமிக்கிறேன். இங்கே இருக்குது நல்ல கருவேப்பிலை. ஸ்ப்ரே அடிக்குது. இந்த பக்கம் தான் கருவேப்பிலை இருக்கும். ஓ எஸ், இதெல்லாம் வந்து இது வந்து பட்டை, பட்டை இல்லை, இது இல்லை இல்லை, இலை இலை போடுவோம்ல நான்வெஜ்ஜில் அது. இந்த கொய்யா இருக்கு பாருங்க. கொய்யா மரம், கொய்யா கன்று தெரியுதா? கொய்யா கன்று இந்த இங்கே இருக்குது. இது என்ன மரம்? இது வந்து பைனாப்பிள் கோவா. எல்லாமே கொய்யா தான். ஸோ இந்த பக்கம் கருவேப்பிலை, இந்த பக்கம் கருவேப்பிலை இருந்துச்சு, இன்னைக்கு காணா. இப்போ ஸ்ப்ரே அடிக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்ப்ரேக்குள்ளே நான் போக முடியாது. இது வந்து அங்கே இருக்கிறது கிரேப்ஸு. அது வந்து கிரேப்ஸ் கன்று. இது வந்து பன்னிங்ஸ்.